ஸ்டாலினை ஏற்று ஒரு வார்த்தை எழுதி சொல்லுங்கள் என்னால் புரிஞ்சுக்க முடியல அதாவது நடுங்கிறாங்க இதுக்கு அவசியம் இல்லை அதனால கண்மூடித்தனமான மோடி எதிர்ப்பு கண்மூடித்தனமான ஸ்டாலின் தாஜா இதுதான் பத்திரிகைகளினுடைய ஏறக்குறைய பத்திரிகைகளினுடைய கொள்கையாக இருக்கிறது பத்திரிகைகள் மாற்றி கொள்ள வேண்டும் காரணம் என்னவென்றால் இன்றைக்கு பத்திரிகைகள் உண்மை கூறும் பத்திரிகைகளுக்கு தான் மரியாதை இருக்குமே தவிர அரசாங்கத்தினுடைய விளம்பரத்தை பெற்று பற்று பெற்றுக்கொண்டு நாம் என்ன வேணாலும் கூறலாம் என்கிற பத்திரிகைகள் விடும் அந்த மாதிரி பத்திரிகை துறையில் இருந்ததுன்னு தான் நான் கூறுகிறேன் இந்தியன் எக்ஸ்பிரஸ் அன்றைக்கு ஒரு பெரிய ஒரு சக்தியாக உருவானதற்கு காரணம் உண்மை கூறியதால்தான் அரசாங்கமே அஞ்சும்படியா மந்திரி அஞ்சும்படியாக அதனால இந்த பத்திரிகை துறை அவங்க வந்து இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும் சுய சிந்தனை அவசியம் அவங்களுக்கு அடுத்தது காங்கிரஸின் அவல நிலை இது நாட்டுக்கு நல்லதல்ல இந்த பிரசாந்த் கிட்ட போய் அவன் சொல்கிறான் சோனியாவானா இருந்துக்கிட்டோம் வேறு யாரும் இருக்கக்கூடாது சோனியா கட்சிக்கு ப்ரெசிடெண்ட்டாக இருந்தாக்கா அந்த ஐக்கிய முன்னணி கூட்டமைப்புக்கு அந்த அம்மா இருக்க முடியாது அந்த அம்மா இருந்தாக்கா இதனால் இந்த மாதிரி ஒரு கட்சியில் வந்து ஒரு ஆளை பேச விட்டு அவனை நீங்கள் கட்சிக்கு வாடான்னு அழைத்தாக்க அந்த கட்சியினுடைய நிலைமை என்னங்கிறதை யோஜனை பண்ணிப்பார் ஒரு பெரிய ஒரு ஸ்தாபனம் இன்றைக்கும் காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சி இன்னைக்கு பலவீனம் அடைந்திருக்கலாம் எங்கள் கிராமத்தில் தினமனை வைத்திருப்போர் காங்கிரஸ்காரன்னு சொல்லுவாங்க அவருக்கு ஒரு மரியாதை உண்டு அவருக்கு ஓட்டு விழாத இருக்கலாம் ஒரு மரியாதை உண்டு இந்த கழகங்களுக்கெல்லாம் மரியாதை பயப்படுவாங்க பயப்புடுவாங்க கல்லெட்டடிப்பான் எதா பண்ணுவாங்க காங்கிரஸ்காரர்களுக்கு இன்னும் மரியாதை இருக்கிறது அந்த மரியாதை ரொம்ப முக்கியம் அந்த கட்சியை இவளை கேவலப்படுத்தி அதை கையில் வச்சுட்டு இன்னொன்று சொல்கிறேன் எந்த கட்சி குடும்பத்துக்கிட்ட மாட்டுதோ அது தேனில் விழுந்த ஈ தான் அது வெளியிலையும் வர முடியாது வறந்தாலும் பறக்காது உள்ளேயே இருந்தால் அழிந்து விடும் இந்த அதே தான் திமுகவுக்கு தான் நடக்கப்போகுது பின்னால் என் தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி பேசும்போது நான் கூ போகிறேன் ஒரு ஒரு தலைமுறையும் கலைஞராக இருக்க முடியாது ஒரு ஒரு தலைமுறையும் நேருவும் இந்திரா காந்தி போலும் இருக்க முடியாது அதனால அந்த கட்சியினுடைய தலைமை அது அழியும் பொழுது அந்த கட்சி அழியத்தான் செய்ய மாற்றவே முடியாது ஒரு கட்சி குடும்ப கட்சியாவத தடுக்க வேண்டுமே தவிர அது ஆன பிறகு பிழைப்பது கஷ்டம் ஆர்மிக்கு எதிராக கேஸாக போடுறாங்க அவன் என்ன பண்ணுவான் சுடுந்தான் அவன் ஒரு ரவுடி வந்தால் சுடத்தான் செய்வான் அதில் ஒரு ஆள் தப்பாக மாட்டிக்கத்தான் செய்வான் அதுக்காக ஒரு பெரிய கோர்ட் மார்ஷல் வச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் மனித பாதிப்பு என்று சொல்லி அதான் இவர் சொன்னார் நிறைய அமித்ஷா மனித உரிமை அப்படிங்கிறது டெரரிஸ்ட்டுக்கு மாத்திரம் கிடையாது யார் அவங்களால பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கும் உண்டுன்னு சொன்னார் அதை சொல்கிறதுக்கே இந்த நாட்டில் ஒரு பெரிய ஒரு தைரியம் தேவை அடுத்தது அமைதியான முறையில் பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கம் பிரம்மாண்டமான சாதனை மூவாயிரம் பேர் இறப்பார்கள் இப்படி எல்லாம் எஸ்டிமேட் ஒரு ஷூட்டிங் கிடையாது ஒரு ஆள் சாகல அமைதியாக இருந்தது காரணம் என்னவென்றால் இது எல்லாம் கிளப்பி விட்டதே அரசியல் கட்சிகள் தானே அவனை பிடிச்சி உள்ள தள்ள உள்ள எல்லாம் நின்று அமைதியான முறையில் முத்தலா இது கையா வைக்க முடியாது முத்தலாக்கு பத்தி போட்டதல்ல முஸ்லீம் தானே உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தடுங்கள் பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று முறை முஸ்லிம் உச்ச நீதிமன்றம் கூறியது இந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறியது எந்த கட்சிக்கும் அந்த முதுகில் அந்த தைரியம் இல்லை நரேந்திர மோடி அந்த சட்டத்தை கொண்டு வந்தார் முஸ்லிம் சமுதாயம் ஏற்றுக்கொண்டது முஸ்லிம் பெண்கள் நிறைய நரேந்திர மோடிக்கு வாக்களித்தார்கள் உண்மை இதற்கு துணிவு தேவை உண்மை தேவை பொய் பேசக்கூடாது அரசியலில் அடுத்தது ராமர் கோவில் பிரச்சனையை உச்ச நீதிமன்றத்தில் எல்லா நீதிபதிகளும் சேர்ந்து கட்ட வேண்டும் என்று கூறியது மாத்திரம் அல்லாமல் இந்த உலகத்திலேயே எல்லார் வாயை அடைத்தார்கள் இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய பெருமை அதை செய்வதற்கு காரணம் அந்த மாதிரி ஒரு ஆட்சி அந்த மாதிரி ஒரு விவாதம் நாட்டையே மாற்றி இருக்கிறது இந்த ஐந்து முடிவுகள் மத்திய அரசுக்கு சில தோல்விகள் இருக்கின்றன அதையும் கூற வேண்டும் ஹிந்தி திணிப்பு அப்படின்னு ஒன்று நடக்கலை ஆனால் ஹிந்தி திணிப்பு என்று பெரிய ஒரு பிரச்சாரம் நடந்திருக்கிறது மத்திய அரசால் ஒன்றும் செய்ய முடியவில்லை தமிழ்நாட்டிலேயே அண்ணா அண்ணாமலை பேசிய பிடிக்கல ஹிந்தி திணிப்பை நாங்கள் எதிர்ப்போம் என்று கூறினார் அவசியமே இல்லை ஹிந்தி திணிப்பே நடக்கலை ஹிந்தி திணிப்பை நாம் எதிர்ப்போம் என்று கூறுவதனால் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி ஆகியது பிஜேபி அந்த தவறை செய்யக்கூடாது ஹிந்தி நாம் படிக்க வேண்டும் என்று கூறக்கூடிய ஒரே கட்சியாக பிஜேபி இருக்க வேண்டும் மத சுதந்திரம் இல்லை வெறுப்பு அரசியல் இதெல்லாம் மோடி எதிர்ப்பு மோடி துவேஷம் இதற்கு எதிராக மத்திய பிரசு எந்த அளவுக்கு பிரச்சாரம் செய்து உண்மையை கூற வேண்டுமோ அதில் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய மாநிலங்களுக்கு ஓரவஞ்சனை இது ஒரு பிரச்சாரம் அந்த மாதிரி நடக்கவே ஆனா இது பிரச்சாரத்துக்கு ஒரு பெரிய ஒரு இப்ப சொன்னாங்க டிவி ஆரம்பிச்சா சரியா போகும் போகாது இங்கு அமைச்சர்கள் வர வேண்டும் வந்து அமைச்சர்கள் நம்ம போடுவாங்க அவர்கள் இந்த உண்மையை கூற வேண்டும் தவறு என்று சொல்ல வேண்டும் அதெல்லாம் நடக்காதனால என்னாச்சு இந்த ஃபீல்டே இவங்களுக்கு ஓபன் ஆகிடுது இந்த விலைவாசி உயர்வு முக்கியமான பிரச்சனை அதற்கு காரணங்கள் என்ன அதில் எந்த அளவுக்கு மத்திய அரசு பொறுப்பு மாநில அரசு பொறுப்பு இதையெல்லாம் வெளிப்படையாக பேச வேண்டும் மத்திய அரசு இந்த மாநில அரசுகளுக்கு அறிவுரை கொடுக்க வேண்டும் நாங்கள் எவ்வளவு செய்கிறோம் நீங்க இவ்வளவு செய்யுங்கன்னு இதெல்லாம் பண்ணாதான் இந்த நிலைமையில மத்திய அரசுக்கு எதிரான ஒரு கருத்து உருவாக தான் நாம தடுக்க முடியும் அதேபோல தான் பெட்ரோல் விலை இந்த பெட்ரோல் விலை உயர்வு என்பது ஒரு அரசாங்கம் செய்வதல்ல இதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன நமக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டாக் ஆஃப் பெட்ரோல் இருக்கிறது அது ரொம்ப அவசியம் பல பேருக்கு தெரியவே தெரியாது இது ரகசியம் இது வெளியில் கூற முடியாது ஒரு மூன்று மாதம் ஒரு பெரிய போர் வருகிறது பெட்ரோலே வர முடியாது நாடு நடக்க வேண்டுமா வேண்டாமா ரகசியமா ஸ்ட்ராட்டஜிக் பெட்ரோல் ஸ்டாக் வைத்திருப்பார்கள் வெளியில கூற முடியுமா இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஸ்டாக் முடியாது ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய தமிழக அரசு தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லல மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள் தான் சிந்தனை எழுத கொண்டிருக்கிறார்கள் இவங்களுக்கு சட்டம் நீதி ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோடு அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு அதனுடைய அமைச்சர்கள் பிரதமர்கள் பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இது சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார் அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதும் உண்மை இந்த தடுப்பூசி இருக்க இது யாருமே நினைச்சு பார்த்துருக்க முடியாது நமக்கு எப்பவுமே ஒரு வியாதின்னு ஒன்று வந்ததுன்னு வச்சுங்க இந்த எல்லா வியாதியும் வெளிநாட்டிலேருந்து தான் வரும் நமக்கு நம்ம நாட்டிலேருந்து வியாதிகள் ரொம்ப குறைச்சு வெளிநாட்டிலேருந்து வியாதியை கொண்டு வந்து இங்கே சேர்த்துருவாங்க மருந்து கிடைக்காது அவங்க தான் மருந்து தயார் பண்ணுவாங்க அந்த மருந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு வரைக்கும் வரும் இங்கே வந்து ஸ்பானிஷ் ஃப்ளூல நம்ம நாட்டுல மூணு கோடி பேர் மரணம் அடைந்தாங்க ஒரு ஒரு சமயத்திலயும் இந்த நாட்டுல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செத்து போவாங்க இந்த வெளிநாட்டு மருந்து நம் நாட்டுக்கு வந்து கொரோனாவில் நம்ம மக்களை காப்பாற்ற முடியாது என்பதனால நரேந்திர மோடி நம் நாட்டில் மருந்து தயார் செய்ய வேண்டும் என்று தனித்தனியா ஆளுக்கு அழைத்து அப்பா நீங்க என்ன ஆதரவு வேண்டுமானாலும் கொடுக்குறேன் என்ன நிதி வேண்டுமானாலும் கொடுக்குறேன் எந்த ஊக்கம் வேண்டுமானாலும் கொடுக்குறேன் நம் நாட்டுக்கு தடுப்பூசி தேவை எல்லாம் கிண்டல் பண்ணாங்க இந்தியாவது தடுப்பூசி தயார் செய்வதாவது தடுப்பூசி தயாரான போட்டுக்காதீங்க யாரு இந்த ஊர்ல தடுப்பூசி போட்டுக்காத ஸ்டாலின் எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர் எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரான இல்ல அவர் கட்சிக்கு அவர் வர அரசியல் தலைவராக ஆக்கியிருக்கு வாய்ப்பே கிடையாது அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால தான் தமிழ்நாடு புழைத்தது கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை திமுகவிடம் இருந்து தேச விரோத சிந்தனையிலிருந்து ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறியிருக்கு